உங்ககிட்ட பிள்ளைக்கு அப்ரிசியேஷன் கிடைக்குது இல்ல, புள்ளைய நீங்க பாராட்டுறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. புள்ளைய நீங்க பாராட்டுறதில்ல, புள்ளையோட டைம் ஸ்பெண்ட் பண்றதில்ல, புள்ளைய கேர் பண்றதில்ல, புள்ளை என்ன செய்யும்? பிள்ளை அப்பதான் அந்த புள்ளைய யாராவது ஒருத்தர் அப்ரிசியேட் பண்ணினால், அந்த புள்ளைய யாராவது ஒருத்தர் கேர் பண்ணினால் அவங்களோட காதல் பயப்பட ஆரம்பிக்கும். அடே அட்லீஸ்ட் இவன் என்னைய பார்த்து ரசிக்கிறான், என்னைய விரும்புறான், ஆக குறைஞ்சது என்னைய பார்த்து ஐஸ்வர்யா ராய்னு சொல்றான். நான் என்னது இவ இவ பிள்ளைய இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு? இந்த பிள்ளைய நிலைமையாக ஆளாக்கினது யாரு? பேரண்ட்ஸ் தேவையான கேரிங், லவ் அண்ட் அஃபெக்ஷன் நாங்க கொடுத்தோமா? டைம் ஸ்பெண்ட் பண்ணோமா? அட்லீஸ்ட் நான் சொல்லல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கொடுக்க சொல்லி, ஒரு அரை மணி நேரம் எங்களோட பிள்ளைங்களுக்காக எத்தனை வாப்பா அம்மா டைம் கொடுக்க சொல்லுங்களேன். கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கோச்சு கூடாது, உண்மை தான் சொல்றேன். கேட்ட என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எழுதிக்கிற பிசிக்கு இதெல்லாம் நேரமா? நாளைக்கு அறுபத்தஞ்சு எழுபது வயசான பிறகு நீங்க கட்டில பெட்ல படுத்த படுக்கையா இருப்பீங்க. உங்களோட மகனை மகளை கூப்பிடுவீங்க, வந்து பக்கத்துல உட்கார்ந்து பேசுங்கன்னு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அறுபத்தஞ்சு எழுபது வயசாக நேரம் பெட்ல படுத்து கொண்டிருக்கிற நேரம் உங்களோட பிள்ளைய கூப்பிடுவீங்க நீங்க. என் மகன் வந்து பேசுறாரு இல்ல, குறை சொல்லுவாங்க சில வாப்பா உமாமார். என்ன மகன் மகன் பக்கத்துல உட்கார்ந்து வந்து வாப்பா சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கிறீங்க ரெண்டு ரெண்டு வார்த்தையோட பேசுறது இல்ல, இறக்கமா பேசுறல்ல என்று சொல்லி நிறைய வாப்பா அம்மா நிறைய வயசாகிய ஆட்கள் என்ன செய்வாங்க, குறைப்பட்டு கொள்வாங்க. என்ன காரணம்? பிள்ளைக்கு வாப்பா தேவைப்பட்ட நேரம் வாப்பா பக்கத்துல இருக்கல, உமாவும் பக்கத்துல இருக்கல. பிள்ளைக்கு இமோஷனல் சப்போர்ட் தேவைப்பட்ட நேரம் வாப்பா உமா பக்கத்துல இல்ல, அதை கேர் பண்ணல, அது கூட்டி விடல, அதை கூட்டிட்டு பள்ளிக்கு போகல, அதை ஒரு ப்ரோக்ராமுக்கு ஒரு பயானுக்கு கூட்டிட்டு போகல, நாலு நல்ல விஷயத்துக்கு கூட்டி போகல நாங்க. ரைட்? அப்ப இப்ப நாங்க எதிர்பார்க்கிறோம். எங்களுக்கு நாங்க சில நேரம் சிலாக சொல்லுவாங்க, இருபத்தஞ்சு வருஷம் வெளிநாட்டுல இருந்தேன் என் பிள்ளைங்களுக்காக, முப்பது வருஷம் வெளிநாட்டுல இருந்தேன் ஜப்பான்ல, ஊடி கட்டி கொடுத்தேன், கடை வாங்கி கொடுத்தேன், நகை போட்டு விட்டேன், வாகனம் வாங்கி கொடுத்தேன், எல்லாம் செஞ்சேன், என் பிள்ளை இப்ப என்னைய பாக்குறாரு இல்ல. என்ன காரணம்? நீங்க அதை கொடுத்ததுக்கெல்லாம் அந்த பிள்ளைக்கு கொடுத்த சொத்தல்ல, நீங்க அந்த பிள்ளைக்கு நேரம் கொடுக்கல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க பிள்ளைக்கு நேரம் கொடுக்கல.
சில பிள்ளைகள் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, நான் சில பிள்ளைகிட்ட கேட்பேன், உங்களுக்கு என்ன சேஞ்சஸ் வேணும்னு நினைக்கிறீங்கம்மா, நீங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க? அந்த பிள்ளைகள் சொல்லுவாங்க, என்னோட என்னோட உமாவும் பாப்பாவும் உட்கார்ந்து பேசணும், உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கணும், இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன படிச்சு தந்தாங்க விளங்கிச்சான்னு கேட்கணும். இதை ஆரம்பத்துல செய்வோம் நாங்க. எப்ப உள்ள நர்சரி போற நேரம்,